ஃபஸ்ட்டு இந்த குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் இருபத்தஞ்சி போல் சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயமும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட மூணு பழுத்த தக்காளி, இருபத்தஞ்சி பல் பூண்டை தோலை உரிச்சிட்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒன் டீஸ்பூன் ஜீரகம், ஒன் டீஸ்பூன் மிளகு, மூணு டீஸ்பூன் குழம்பு மசாலாத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இது தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு பவுலில் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே பச்சையாக தானே வச்சு அரைச்சிருக்கோம். ஸோ நல்லா இதை வதக்கணும். அப்போதாங்க குழம்புல வந்து அந்த பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா ஒரு வாசனை கிடைக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம புளி கரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா அந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா அந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குழம்பு நல்லா கொதிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்க, குழம்பு நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ இந்த டைம்ல ஒரு ஹாஃப் கேஜி திருக்க மீன் எடுத்து நல்லா மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு இதில் சேர்த்துருக்கேன். இந்த மீன் வந்து நல்லா வாஷ் பண்ணணுங்க, இல்லைன்னா கவுச்சடிக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மீன். மீன் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மீன் வந்து சீக்கிரமாகவே கரையாது. ஸோ அதனால் நீங்கள் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் இந்த குழம்பு ஒரு ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அடுப்பை மூடி மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கம்ம கம்மன்னு வாசனையா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும் இந்த குழம்பு.